ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ரொம்ப ட்ரெடிஷ்னலான சந்தகம்ங்க. ஆமாங்க, இது மசாலா சந்தகம். அதுவும் பொட்டேட்டோ போட்டு கொஞ்சமாக ஆனியன் போட்டு, ஆஹா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இது வந்து எனக்கு ஒரு லேடி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து இது மாதிரி செஞ்சு பாருமா, நீங்கள் ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷஸ் எல்லாம் தேடிக்கிட்டே இருக்கிறதால எனக்கு இது ஞாபகம் வந்துச்சு, உங்களுக்கு சொல்கிறேன், இதை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கங்க. சொல்லும் போதே எனக்கு அந்த வாசனை, ஆஹா அந்த அரோமா அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. உடனே செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, குவிக்காக இருக்குது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே போல் இந்த நாம் வந்து அந்த காலத்து விஷயங்கள் செய்யும் போது இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக இருந்தாலும் வாசனையாக டேஸ்டியாக இருக்கிறது உண்மைதானுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மசாலா சேவை பார்க்க போகிறோம். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு. இப்போ இதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு இப்போ பாருங்கள், இதில் வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நம்ம தா வறுக்கணும். வறுத்து பொடிக்கு ரெடி பண்ணிக்கணும். இப்போ இது வந்து நமக்கு டைம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலுங்கிறதால அவங்க எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து சேவை கால் கிலோவுக்கு விட கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இப்போ நமக்கு டைம் இருந்தது அப்படின்னா இது மாதிரி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை நாம் இதை வறுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை எண்ணெயில் போட்டுட்டு நம்ம அப்படியே பேசலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் இதை வறுத்துக்கணும். இதை வந்து ஊற வைக்காமையும் வறுத்துக்கலாம். நமக்கு டைம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி ஊற வச்சு போடும்போது ரொம்பவும் ருசியாக இருக்கும். இது இது மாதிரி வறுபடணும். நல்லா மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு நல்லா வறுபடணும். இது வறுபடும் போது நான் உங்களோட அப்படியே வேற விஷயங்களும் இதை நாம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது வறுபடுறதுல பாருங்க, இது வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு இந்த அளவு உருளைக்கிழங்கு கால் கிலோவுக்கு இதை விட கொஞ்சம் சின்னது நான் கட் பண்ணியிருக்கிறது. அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், பெருசில் சின்ன வெங்காயம், சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம் இதுலையா. இதில் பெருங்காயம், இதில் வந்து பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து தண்ணியில் ஊறி இருக்குங்கிறதால கொஞ்சம் அப்படியே ஒட்டும். ஒட்டுறதால நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுருக்கேன். இப்போ நாம் வந்து வெறும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்படியே போட்டு வறுக்கிறோம் அப்படின்னா எண்ணெயை கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே வறுபடட்டும்.
இப்போ வந்து நான் அரை கிலோ சேவை எடுத்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போகணும், எனக்கு வந்து வெறுமை சிம்பிளாக தாளித்து கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கோசம் அவருக்கு முதல்ல தாளித்து வச்சுட்டேன். இப்போ வந்து இது நான் இது வரைக்கும் வீடியோ போடலை, உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வரைக்கும் சேவை வெரைட்டிஸ் ஒரு நாலு அஞ்சு வெரைட்டி வீடியோ போட்டு போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான வெர்ஷனு. அதாவது எப்படி அப்படின்னா, நம்ம பிழிஞ்ச சேவையை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். வாண்டியில் வந்து எண்ணெய் வச்சுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, மு முந்திரி அதெல்லாம் தாளிச்சிட்டு சன்னமாக கட் பண்ண பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இதில் வந்து நான் கொஞ்சம் தேங்காயும் ஒரு சிட்டிகை உப்பும் போட்டு வச்சுருந்தேன். கொத்தமல்லி சன்னமாக கட் பண்ண கொத்தமல்லி அது தாளிச்சிட்டு இதெல்லாம் தாளிச்சிட்டு இந்த கொத்தமல்லி தேங்காய் எல்லாம் போட்டுட்டு அதை போட்டு நம்ம கலந்துட்டோம் அப்படின்னா, தேங்காய் எல்லாம் போட்டு கலந்துட்டோம்னா உடனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து தேங்காய் போடாமல் நம்ம எடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு, மத்தியானமாக சாப்பிட்றதுக்கு அது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். டைம் இல்லை அப்படிங்கிறதுக்கோ இல்லை நம்ம வெரைட்டிஸாக மூணு நாலு வெரைட்டி செய்யும் போது இது நம்ம கொஞ்சம் சட்டுன்னு செஞ்சுக்கலாம். இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நேரம் தாங்கும். தேங்காய் இல்லாமல் செஞ்சோம்னா, நான் இப்போவே சாப்பிட்றதால உடனே தேங்காய் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். அது வந்து உங்களுக்கு சிம்பிள் சேவை. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்கல, அதனால அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் வறுபடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ரோஸ்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு பெருங்காயம் நான் அது காமிச்சது வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பால் பெருங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இதோட சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு வேணுங்கிறது கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதோடைய ஃப்ளேவர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையாக இருக்கும். இப்போ நான் சாம்பார் பொடியெல்லாம் வறுக்கும்போது இதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். இது மாதிரி ரொம்ப சில விஷயங்களுக்கு இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ளேவர் வந்து அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அது எனக்கு சொல்ல தெரியல, அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து வரமிளகாய் நான் போடுறேன். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒன்றரை காய் அளவு போதும்னு நினைக்கிறேன். வறுத்துட்டு பாதி காய் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரன் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் போடும்போது தேங்காய் இப்போ பாருங்க, இது வந்து ரொம்ப நேரமும் ஆகலை, வறுபடும் போது சட்டுன்னே ஆயிடுச்சு. ப பருப்பு வகைகள் நம்ம வறுக்கும் போது இதுக்கு வந்து ஒரு கொஞ்சமாக தேங்காய், நல்லா வாசனையாக இருக்கும் இது. இப்போ இதை வந்து நம்ம மிக்சிக்கு மாற்றிக்கலாம். ஒரு வறு வறுத்துட்டு இதை மிக்சிக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்தது, அதனால் அதை கட்டாக இருக்கிறது நான் கவனிக்கல. இப்போ நான் ஒன்றும் பண்ணலை, அந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தேங்காய் போட்டு நம்ம வ வறுத்துட்டு மிக்சிக்கு எடுத்துட்டேன். மிக்சிக்கு எடுத்துட்டு மறுபடியும் வாண்டியில் எண்ணெய் விட்டு இந்த வெங்காயம் கட் பண்ண வெங்காயமும் சின்ன உருளைக்கிழங்கு காமிச்சேன் இல்லைங்களா, அதை போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ தாளிச்சிட்டு ஒரு சிட்டிகை உப்பும் போட்டு கலந்துருக்கேன். இப்போ கலந்துட்டு இதை நாம் அனல் கம்மி பண்ணி மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பொழுது நாட்களில் நம்ம செய்யும் போது இந்த வெங்காயத்தை தவிர்த்துட்டும் செய்யலாம், அது மாதிரி செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து கம்பல்சரி போடணுங்க. உருளைக்கிழங்கு போட்டால் தான் இதனுடைய ஸ்பெஷலு. இப்போ நம்ம இது வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஆறு நிமிஷம் பக்கத்தில் வெந்திருக்கு. இப்போ இது வந்து கில்லுப்படுதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பொறுத்து இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். அதே போல் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பொட்டேட்டோ வேக வச்சுட்டு நம்ம இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அதுவும் நியாயம்தான். அப்படி செஞ்சோம் அப்படின்னா இது மாதிரி வறுக்கும் போது எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றணும், அவ்வளோதான். வேறெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி சன்னமாக கட் பண்ணிட்டு அதை வறுத்துக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம நேரம் இப்போ வந்து இது ஆறு நிமிஷம் ஆச்சு அப்படின்னா நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நேரம் இழுக்கும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறணும் நல்லா. அதாவது இப்போது நம்ம வந்து வேற பாத்திரத்தில் சந்தகம் ரெடியாக வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இதை எடுத்து போட்டு க அப்படி கலக்கலாம். இப்போ நான் வந்து வாண்டியில் உங்களுக்கு கலந்து காமிக்க போகிறதால இந்த சூடு ஆறட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்க, இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த பொடியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சந்தகம் ஒன்றும் இதுக்கு அதிகமாக நேரமெல்லாம் ஆகும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. என்ன இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அவ்வளோதான். நம்ம விதவிதமாக சந்தகம் செஞ்சோன்னா தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே செலவு தான், பெருசாலாம் ஒன்றும் இது மாறாது இதில். இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, நாம் அதில் காரம் போட்டிருக்கிறதால உருளைக்கிழங்கும் சேர்ந்துருக்கிறதால இப்போ உருளைக்கிழங்குல ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கோம், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொடி இது வந்து கொஞ்சம் கோர்ஸாக இருக்கணும். இது மாதிரி கோர்ஸாக இருந்ததுன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம நிதானமாக தரோவாக கலந்து விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சந்தகம் நம்ம கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. எடுத்ததுமே ஃபஸ்ட்டு வந்து சந்தகத்தை வந்து தூள் பண்ணிக்கணும். கையில் வந்து லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ண அப்புறம் நம்ம கரண்டி வந்து கீழே வரைக்கும் போய் இப்படி மேலே எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு கைப்பட்டு உங்களுக்கு ஸ்மாஷ் ஆகிடும். அதுவும் கொஞ்சம் சாஃப்டாக தானே இருக்குது. அதனால் இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கடைசி டச் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி அப்புறம் இது வந்து ஆப்ஷனல் தான் இந்த லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸ் வந்து நம்ம இந்த ஃப்ளேவருக்கு கொஞ்சம் லைட்டாக விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதனால நான் லெமன் ஜூஸ் விடுறேன் நான். இந்த லெமன் ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது நமக்கு. அதனாலேயே வந்து லெமன் ஜூஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு தரமாவது, நாலஞ்சு தரம் இல்லைன்னாலும் ஒரு ரெண்டு தரம், எனக்கு அப்படியே நாலஞ்சு தரம் நான் அப்படியே யூஸ் பண்ணி பழக்கமாயிடுச்சு. அது மாதிரி எதுலையாவது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ பாருங்க, சூப்பரான டச்சு இந்த லெமன் ஜூஸு. ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு ட்ராப் தான் விட்டுருக்கேன். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் லெமன் ஜூஸோட சாப்பிடும்போது. ரொம்ப சிம்பிள் தான், நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், செய்யணும், காலையில் இது வேணும் அவசரமாக அப்படின்னா இந்த பொடியை மட்டும் நைட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அது மாதிரி நொய் நொய்யாக மிக்ஸ் பண்ணி ரன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எடுத்து நம்ம டக்குன்னு இது மாதிரி செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு. அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் வந்து தேடலில் இருந்துக்கிட்டே இருப்பேன், நான் ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷஸ் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருப்பேன் நான். அது மாதிரி கிடைச்ச ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கமெண்ட் வந்து ரொம்ப பேருக்கு யூஸ் ஆகும். இன்னைக்கு வந்து மாகாளி கிழங்கு பற்றி ஒருத்தர் வந்து என்னை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அதை அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஜஸ்ட் நான் என்னோட வீடியோவை செக் பண்ணிட்டு இருந்தேன். அதில் வந்து எழுபத்தஞ்சு பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் வந்து ரொம்ப பேருக்கும் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். தெரியாதவங்க வந்து செய்யலாமா வேண்டாமா, இது எப்படி இருக்குமோ அப்படின்னு பயப்படுறவங்க, யங்ஸ்டர்ஸு, நியூலி மேரிட் பீப்புள் எல்லாம் தை பயம் இல்லாமல் தைரியமாக செய்வாங்க. அதுக்கோசமே நான் உங்களை எல்லாரையும் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். யாம் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் இல்லைங்களா? அதனால எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப பேர் இன்னைக்கு வந்து அவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான் முக்கா, நான் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாருமே சப்ஸ்கிரைபர்ஸ் தான் திரும்பி திரும்பி எல்லாமே வீடியோ நிறைய பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல, மறுபடியும் இன்னொரு தரம் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அது ஒன்ஸ் நீங்கள் லைஃப்பில் ஒரு தரம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு தானாகவே வந்துடும். மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கட் ஆகிடும், உங்களுக்கு வராது, என்னோட வீடியோஸ் வராது. நீங்கள் மறுபடியும் தேடி பார்த்தா தான், அதில் போக நான் போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கோசம் இந்த தெரியாதவங்களுக்கோசம் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. This is from Sujatha Manoharan.